தமிழ்நாட்டுல இருக்கிற இருபது வயதுக்கு மேற்பட்ட பெண்களா நீங்க, உங்களுக்கு லாரி, பஸ் இந்த மாதிரி ஹெவி வெஹிக்கல்ஸ் ஓட்டணும் அப்படின்னு ஆசையா இருக்கா? அதுக்கான ட்ரைனிங் உங்களுக்கு கவர்மெண்ட் ஃப்ரீயா கொடுத்தா எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த ட்ரைனிங்கும் கொடுத்து லைசன்ஸும் எடுத்து கொடுக்குறாங்க நம்ம தமிழ்நாடு அரசு. இது என்ன ஸ்கீம், எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அரசோட கட்டுப்பாட்டுல இயங்கும் சாலை போக்குவரத்து நிறுவனத்தின் மூலம் பெண்களுக்காக இலவச கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சி அளிக்கப்பட இருக்கு. இந்த பயிற்சியில சேரணும் அப்படின்னா குறைந்தபட்சம் தமிழ்ல பேசவும் புரிந்து கொள்ளக்கூடிய திறனும் இருக்கணும். வயசு இருபது வயசுக்கு மேல இருக்கணும். லகுரக வாகன உரிமம் எடுத்து ஓராண்டு நிறைவடைந்து பிஎஸ்வி பேட்ச் பதிவு பெற்றிருக்கணும். குறைந்தபட்சம் நூற்று ஐம்பத்து ஐந்து சென்டிமீட்டர் உயரமும் நாற்பது கிலோ எடையும் இருக்கணும். உடல் குறைபாடு இன்றி, அங்க அசைவில் குறைபாடின்றி, நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டிருக்காமல் இருக்கணும். கண்ணாடி அணிந்தோ அணியாமலோ கண் பார்வை திறன் எஸ்டிடி சிக்ஸ் பார் சிக்ஸ் இருக்கணும். மேலும் நிறபேதம் அறிதலில் கண் பார்வை குறைவின்றி நல்ல திறனோடு இருக்கணும். ஆதார் அட்டையோட இணைக்கப்பட்டிருக்கிற மொபைல் போனை எப்பவுமே செயல்பாட்டில் இருக்குமாறு வச்சுக்கணும். பெண்களுக்கான இலவச கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சி கும்மிடிப்பூண்டி, விழுப்புரம், வேலூர், திருச்சி, கும்பகோணம், காரைக்குடி, புதுக்கோட்டை, சேலம், தர்மபுரி, பொள்ளாச்சி, ஈரோடு, திருநெல்வேலி, நாகர்கோவில், மதுரை, திண்டுக்கல் மற்றும் விருதுநகர் இந்த இடங்கள்ல நடைபெற இருக்கு. இந்த பயிற்சியில நீங்க சேரணும் அப்படின்னா candidate dot T N skill dot T N dot G O V dot in slash skill wallet அப்படிங்கிற வெப்சைட் மூலமா ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கணும்.